நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பாள் சமேத ஸ்ரீ காமேஸ்வரர் திருக்கோயில் செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் வட்டம் Madavilagam கிராமத்தில் யாரும் அதிகம் அறிந்திட வண்ணம் பல பெருமைகளைக் கொண்ட கோவிலாக திகழ்கிறது. கோவில் எனப்படுவது ஆத்மாக்களுக்கெல்லாம் அரசனாகிய சிவபெருமான் உறைகின்ற இல்லமாகும். இறைவன் அனைத்து இடத்திலும் வியாபித்து இருக்கின்ற போதிலும் மிகவும் சிறப்பாக திருக்கோயில்களில் உறைந்திருக்கின்றான். பூமியின் அடியில் எங்கும் தண்ணீர் இருந்த போதிலும் கிணற்றின் மூலமாகவே நாம் அதனைப் பெறுகின்றோம். அதைப்போல் இறையருளை பெற நாம் திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டியது அவசியமாகும். எந்த ஒரு திருக்கோயிலின் வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் அந்த இடத்தில் ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் தியானம் செய்தது அல்லது அவர்களது ஒடுக்கம் அமைந்த இடமாகவே காணப்படும். அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பாள் சமேத ஸ்ரீ காமேஸ்வரர் திருக்கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயிலாகும். இக்கோவில் முழுமையாக கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலில் குழந்தை வரம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
வியாக்கிரபாதர் என்ற முனிவர் வண்டுகள் தீண்டாத நல்ல மலர்களால் சிவனை பூஜிக்க வேண்டும் என்று எண்ணி சிவபெருமானிடம் புலிக்காலை வரமாகப் பெற்றார்.
வியாக்கிரபாதர் என்ற முனிவர் வண்டுகள் தீண்டாத நல்ல மலர்களால் சிவனை பூஜிக்க வேண்டும் என்று எண்ணி சிவபெருமானிடம் புலிக்காலை வரமாக பெற்றார்.
இவ்வாறு வரம் பெற்ற வியாக்கிரபாதர் இக்கோவிலின் கருவறை பின்புறம் அவரின் திருவடிவம் காணப்படுகிறது.
இவ்வாறு வரம் பெற்ற வியாக்கிரபாதர் இக்கோவிலின் கருவறை பின்புறம் அவரின் திருவடிவம் காணப்படுகிறது. இக்கோவில் புராணத்தின்படி வியாக்கிரபாதர் முனிவர் இக்கோவிலில் சிவபெருமானை வணங்கியுள்ளார். திருக்கோயிலின் முகப்பில் கொடிமரம், கிழக்கு பார்த்த சுவாமி சன்னதி, கோஷ்டமூர்த்திகள், நால்வர், பைரவர், நவகிரகம் ஆகிய சன்னதிகள் உள்ளன. கோயில் திருக்குளங்களாக யாம தீர்த்தம் மற்றும் சந்திர புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. தலவிருட்சம் வில்வம். ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. இக்கோவிலில் பிரதோஷம், வைகாசி விசாகம், ஆருத்ர தரிசனம், கார்த்திகை தீபம், சிவராத்திரி போன்ற வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. தற்போது இந்த கோயில் மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. கோயில் திருப்பணியை எதிர்நோக்கி காத்துள்ளது.
ஓம் நம சிவாய.